ம்
பேர் போனாலுமே 500 ரூபாய் டிக்கெட்டா?
சரி, அதெல்லாம் போட்டா என்ன? நாவல் பழத்தோட மோகம் வந்து பாருங்க, மழையில கூட நனைஞ்சிட்டு நாங்கள் சாப்பிடுவோம்.
எங்க அம்மா ஓ, ஆன் பண்ணிட்டீங்களா?
ஆ,
ஹாய் ஹலோ வணக்கம் and welcome back to our channel. நான் உங்க சீதா.
நான் உங்க விவேக்.
ஸோ இன்னைக்கு நான் ரொம்ப சந்தோஷமா இருக்கும்போது தெரியும், எனக்கு பிடிச்சமான ஒரு இடத்துக்கு வந்திருக்கேன். எங்க குலதெய்வ கோவில் பச்சையம்மன், வாழைப்பந்தல்ல இருக்கிற பச்சையம்மன் கோவிலுக்கு தான் வந்திருக்கோம்.
ஆமாம்,
வாழைப்பந்தல் இல்லை, வாழைப்பந்தல் வந்து எங்க இருக்குன்னு பாத்தீங்கன்னா இங்க ஆர்னி போற வழியில வந்து இருக்கு.
வாழைப்பந்தல்.
முணுக்கப்பட்டு அப்படி சொல்லுவாங்க. நிறைய பேர் கேட்டிருக்கீங்க நான் இன்ஸ்டால பார்த்து. இன்னைக்கு வந்து நாங்க இந்த கோயிலுக்கு வந்து வந்திருக்கோம். ஆடி ஞாயிறு இன்னைக்கு வந்திருக்கோம். ரொம்ப ஹாப்பியா இருக்கு.
ஆமாம்,
எதுக்குன்னு பாத்தீங்கன்னா பொங்கல் வச்சுட்டு சாமிக்கு வந்து ஒரு வேண்டுதல் இருக்கு எங்க சைட்ல.
இந்த கோயிலில் வந்து பார்த்தீங்கன்னா நார்மலாகவே வீக்கெண்டில் வந்து கூட்டமாக தான் இருக்கும். இது ஆடி மாதன்றதால எக்கச்சக்கமான கூட்டம்.
செம கூட்டங்க, நிக்க முடியல.
ஆமாம்
ஆனா நாங்க வந்து ஒரு பீஸ்ஃபுல்லான இடத்த வந்து கண்டுபிடிச்சி பொங்கல் வச்சுட்டு இருக்கோம். எங்க அம்மா வந்து பரபரப்பா பொங்கல் வச்சுட்டு இருக்காங்க.
ஆமாம்.
இன்னைக்கு ஃபுல்லா நம்ம வந்து பொங்கல் வைக்க போறோம், கறி குழம்பு வைக்க போறோம், அப்புறம் வந்து சாமிக்கு வந்து வேண்டுதல் நிறைவேற்ற போறோம். இதெல்லாம் பண்ணிட்டு சாமி கும்பிட போறோம். இதை தான் இந்த vlogல நீங்க ஜாலியாக எங்க கூட சேர்ந்து பார்க்க போறீங்க. சரி வாங்க வீடியோக்குள்ள போலாம்.
இன்னைக்கு கோயிலுக்கு போறோம்னு சொல்லி நேற்று நைட்டு சீக்கிரமாக தூங்கிட்டு காலையிலேயே வந்து 6 மணிக்கெலாம் நான் எந்திரிச்சிட்டேன். கரெக்டாக வந்து எனக்கு அலாம் அடிச்ச மாதிரி முழிப்பு வந்துருச்சு. எந்திரிச்சு போயிட்டு குளிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து சரின்னு வாசக்காலுக்கெலாம் வந்து பொட்டுலாம் வச்சுட்டு இருந்தேன். அம்மா வந்து பூஜை சாமான்லாம் கழுவி வச்சுட்டாங்க. அக்காலாம் ஊர்லேருந்து வந்திருக்காங்க. என் தம்பி எல்லாரும் சேர்ந்து தான் இன்றைக்கி நம்ம கோயிலுக்கு போக போகிறோம். காலையில் சீக்கிரமாக தலை குளிச்சதுனால டவல் அப்படியே கட்டிகிட்டே இருந்துட்டேன். மறந்துட்டேன் கொஞ்ச நேரத்தில். சரி அதை கொஞ்ச நேரம் ஆற வச்சிருவோம், இல்லைன்னா தலைவலி வந்துடும் சொல்லி தலையை ஆற்றிட்டு அதுக்கப்புறம் கீழே பார்த்தா அம்மா எல்லாம் ரெடி ஆயிட்டாங்க, வாங்க கிளம்பலான்னாங்க. சரி வாசலில் ஒரு கோலம் மட்டும் போட்டுடலாம் அப்படின்னு சொல்லி மாடியில் சின்னதாக ஒரு கோலம் மட்டும் போட்டுட்டு அப்படியே நாங்கள் வந்து கிளம்பி கோயிலுக்கு வந்து போயிட்டோம்.
ஃப்ரெண்ட்ஸ், ஃபர்ஸ்ட் கோவில்கிட்டே பொங்கல் வைக்கலான்னு பார்த்தோம். அங்க பாத்தீங்கன்னா ஒரே புகை, இடம் சுத்தமா கொஞ்சம் கூட கிடையாது. அதனால வந்து கோவில் பக்கத்துல இங்கெல்லாம் ஃபுல்லா கழனி காடு தான், ரொம்ப அழகா இருக்கும். இங்க ஒரு இடம் பார்த்து உட்காந்துட்டோம். நிறைய பேர் பாத்தீங்கன்னா ஆடு வெட்டுறாங்க, காது குத்தல், அப்புறம் மொட்டை அடிக்கிறாங்க. எல்லாம் ஜாலியா டிராக்டர்ல, டெம்போல, மாட்டு வண்டிலாம் வந்திருக்காங்க. ஜாலியா இருக்கு பார்க்கவே. நாங்க பாருங்க, எங்க அம்மா அங்க வேகமா பொங்கல் வச்சுட்டு இருக்காங்க.
ம்.
அதுக்குள்ள பத்திச்சு.
பொங்கல் வைக்கிறதுக்கு, அப்புறம் குழம்பு வைக்கிறதுக்கு வந்து இந்த மிளகாத்தூள், உப்பு, எண்ணெய் இந்த மாதிரி பேசிக்கான ஐட்டம்லாம் வீட்ல இருந்தே நாங்க பார்சல் பண்ணி எடுத்துட்டு வந்துட்டோம். அப்புறம் சிக்கனு இதெல்லாம் மட்டும் அங்க போய் வாங்கிக்கலாம்னு சொல்லி, இப்போ கோவில் பக்கத்துல ஒரு கடை இருந்துச்சா, அங்க போய் தான் சிக்கன் வாங்கிட்டு இருக்கோம். இன்னைக்கு நாங்க வந்து ஒரு 10 பேர் கிட்ட எங்க வீட்ல எல்லாரும் வந்திருக்கோம். அதனால 2 கிலோ சிக்கன் வந்து எடுக்கிறோம். அப்புறம் வெங்காயம், தக்காளி, கொத்தமல்லி, கருவேப்பிலை இது மட்டும் நான் கடையில வாங்கிட்டு வரேன்னு சொன்னேன். அம்மா சரி வாங்கிட்டு வந்துரு, அதுக்குள்ள நான் பொங்கல் வச்சு வச்சிடுறேன்னு சொன்னாங்க. அதனால தான் நானும் வேக்கும் வந்து இப்போ இது மட்டும் வாங்குறதுக்கு அங்க முனுக்கப்பட்டுன்னு ஒரு ஊர் இருக்கு பக்கத்துல. அந்த டவுனுக்கு வந்து சின்ன டவுன் தான். அங்க வந்து வாங்கிட்டு இருக்கோம். வாங்கிட்டு போயிட்டு அதுக்கப்புறம் நான் வந்து வெங்காயம் தக்காளிலாம் வெட்டி நான் தான் இப்போ குழம்பு வந்து வைக்க போறேன்.
ரெண்டு பேர் போனாலுமே 500 ரூபாய் டிக்கெட்டா?
சரி, அதெல்லாம் போட்டா என்ன சீதா, முடிஞ்சிச்சா சமையல்லாம்?
ஃப்ரெண்ட்ஸ் இப்பதான் நான் சமையல் ஆரம்பிக்கிறேன். முடிஞ்சிச்சான்னு கேக்குறீங்க.
ஓ, என்ன வெங்காயம் வெட்டுற?
குடிக்கிறதுக்கு இது ஒண்ணுதான் இருக்கா? இதுல கழுவ கூடாதா? அது குடி. ஏன்னா அது வெங்காய வாசம் வந்துச்சுன்னா அப்புறம் எப்படி குடிப்பீங்க? ஃப்ரெண்ட்ஸ் சிக்கன் வந்து நாங்க 2 கிலோ எடுத்துட்டு வந்திருக்கோம். கடையில தான், வெள்ளை கோழி தாங்க. நாட்டுக்கோழி வாங்கலாம்னு பார்த்தா நாங்க நிறைய பேர் இருக்கோம். அது வந்து வாங்கின்னு வந்து அதை சீர் பண்றதுக்கு வந்து இங்க யாரும் கிடையாது.
நம்ம உட்காரும் போது வெயில் இல்லை, இப்பதான் வெயில் வந்துச்சு.
ஆமா, வெயில் தான் கொஞ்சம் வந்துருச்சு. அங்கெல்லாம் சூப்பரா இருக்கு வெயில் இல்லாம.
சரி விடு.
தானே. அதனால நாங்க வந்து பாத்தீங்கன்னா சிக்கன் குழம்பு வைக்க போறோம். பொங்கல் வச்சு இறங்கிட்டாங்க அம்மா. அது வந்து படைக்கணும்.
ம்.
அவங்க சாப்பிடுங்க பாருங்க, அங்க பாருங்க சக்கரை பொங்கல். அது வந்து எங்க அண்ணி வச்சது. அவங்க படைச்சிட்டு வந்துட்டாங்க போயிட்டு.
ஃப்ரெண்ட்ஸ் எங்க அப்பா, பெரியப்பா, மாமா, தம்பி, தம்பி பொண்டாட்டி எல்லாருமே வந்து அங்க போய் உட்காந்துட்டு இருக்காங்க. சரி நாங்க வந்து இங்க சமைச்சுட்டு இருக்கோம். சமைச்சு முடிச்சுட்டு அப்புறம் சாமி பார்க்க போறோம்.
ஏய், வெட்டி போடுறி பார்த்துலாம்.
இது புட்டுட்டா மெலிசா ஆயிடும்.
அதான் அரை கிலோ அவ்வளோதானா?
பின்ன அவள்தான் மொத்தமே. எப்பவுமே நம்ம வீட்டுல பார்த்து பார்த்து வச்சா நல்லாவே இருக்காது.
ஆ,
அப்படியே வந்து கோவில்லாம் வந்து அப்படியே குத்து மதிப்பா எல்லாத்தையும் வாரி தூவுனாதான் சூப்பரா இருக்கும். என்ன வைக்க?
சூப்பர். சீதா, இன்னைக்கு சமையல் ஒண்ணுதா?
ஆமாங்க,
சூப்பரு.
எல்லாரும் இசை மழையில் நனைய தயாரா மாதிரி சமையல் மழையில் நனைய தயாராறீங்க எல்லாரும்.
ஆமா, சரி.
நீ நான்வெஜ் செய்வியா? நான் செய்ய மாட்டேன்.
அடுத்து வெங்காயம் கொட்டு. கொட்டு. என் மேல விழுந்துரும் போல சீதா, நீ கொட்டுற கொட்டு.
எனக்கே
நீ நான் நினைக்கிறேன் அந்த குண்டான கீழே தள்ளிடுவேன்னு நினைக்கிறேன். லாஸ்டா
ஆடுதுங்க, ஸ்ட்ராங்கா தானே இருக்கணும்.
அடுப்பு மாசம் உங்க மாமாவுக்கு.
இது என்ன அல்வாவா இல்ல ஏதாவது கல்லா?
அது அதான் மைதா மாவு கேக்.
ஐயோ பல்லெல்லாம் ஒட்டி. நான் வந்து ஒரு இங்க நிறைய பேர் என்ன கண்டுபிடிச்சு வந்து பேசுறாங்க. ஒரு டீசெண்டா இருந்து பார்த்தா என்ன விட மாட்டீங்க. நான் இந்த மாதிரிலாம் இருந்தா எப்படி எனக்கு மரியாதை இருக்குமா?
அது ஒன்றும் இல்லை, உன் சாரிக்கு மேட்சிங்காக வாங்கிட்டு வந்துக்கிறாரு பாரு.
அதான் எவ்வளவு கலர் இருக்கா, என்னால முடியாதுப்பா, போதும் எனக்கு.
மொட்டை எடுத்துச்சு.
சூப்பரா இருக்கு. ரொம்ப சாப்பிடு.
நீங்க ஒன்னும் எத்தனை வரட்டுமா? இதெல்லாம் எவ்வளவு பெரிய பீஸ்?
சும்மா கிண்டடி.
எதா தாழ்த்தி விட்டு போனா நான் பார்த்து போறேன். 3 பேர் பறிச்சுட்டு வரேன்.
இப்பவே மனமனன்னு மணக்குது
டேய் டேய் டேய், நீ யாருன்னு எனக்கு தெரியும்.
நீ வைக்கிற குழம்பு.
ஃப்ரெண்ட்ஸ் அங்க கழுவினே இருக்காங்க. கழுவ கழுவ நாங்க கொஞ்சம் கொஞ்சமா போட்டுட்டு இருக்கோம்.
இங்க அடுப்பே ஏரியில பார்த்தா சமைக்கிற.
அது சிக்கன் கழுவுறதுக்குள்ள வெங்காயத்தக்கெல்லாம் வதங்கிடுச்சுங்க. அதனால கொஞ்சம் அணைச்சி வச்சிருக்கோம். இப்போதைக்கு சிம்ல வச்சிருக்கோம்.
யார் வீட்டு டிராக்டரு உள்ள உட்காந்துங்கிற?
ஃப்ரெண்ட்ஸ் இங்க பக்கத்துல வந்து காது குத்தா இல்ல கடா வெட்டான்னு தெரியல, அங்க வந்து பண்ணிட்டு இருக்காங்க. அவங்க அவங்களோட டிராக்டர் இது. நம்ம எங்க குழம்பு கொதிச்சதும் காலி பண்ண போறோம். அதுக்கு இங்க வந்து ரெண்ட்டுக்கு போயிருக்கோம் இங்க கொஞ்ச நேரத்துக்கு.
ரெண்ட்டுக்கு நீ ரெண்ட் கொடுக்குறியா?
கோயிலுக்கு போய்க்கிறாங்க போல, ஆளை காணோம்.
ஓஹோ,
கொதிக்க போதக்கா அடுப்பு வேணுமா? வச்சுக்கோங்க.
என்ன சீதா,
நான் பாருங்க மாறு வேஷத்தெல்லாம் கலைச்சிட்டு நிராயுத பாணியா நின்னுட்டு இருக்கேன்.
யார் அந்த தண்டபாணி?
தண்டபாணி இல்லடா, நிராயுத பாணி, நிராயுத பாணி.
நிராயுத பாணி, நிராயுத பாணி.
லோல்னு பண்றான் பாரு.
சீதா என்ன?
ஃப்ரெண்ட்ஸ் அவ்வளவுதான், குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இப்போ வந்து கொத்தமல்லி.
அம்மா அங்க அடுப்பு தாம்மா வச்சிருக்கிறாங்க, பெரிய கல்லு.
நான் சொன்னேனே உங்ககிட்ட, நீ தான் கேட்கல. அவ்வளவுதான், இறக்கிடலாமாங்க?
ம்
தாளிச்சு கூட நல்லா இருக்கும். எதுவுமே இல்லை, சோம்பு மட்டும்.
ஏய் கரெக்ட், இறக்குடி சீதா.
சோம்பு கருவேப்பிலை
அவ்வளோதான் அவ்வளோதான் இறக்கு.
பார்க்கலாம். அங்க எத்தனை வச்சிடலாமா? அப்ப
ஆ அங்கே எடுத்து போய் வச்சுட்டு வந்துருக்கான். சீதா என்ன கறி குழம்பு வச்சா பார்த்தா குஸ்கா சாப்பிட்ற?
இங்க எங்க பார்த்தாலும் அன்னதானம் தராங்க. அங்க பாருங்க எவ்வளவு கூட்டம் மட்டும் பாருங்களேன்.
அடேப்பா. ம்
அன்னதானம் நமக்கு தானே போடுறாங்க. அதான் சாப்பிட்டுருக்கேன், அருமையா இருக்கு.
சூப்பர்.
ஃப்ரெண்ட்ஸ் கறி குழம்பு வச்சு இறக்கிட்டோம். சாமி பார்க்க போறோம்.
மோகனா மோகனா, நம்ம ஆகணும் சாப்பாடுலாம் எப்போ சாப்பிட்டாங்க பாரு, தட்டு மடியில கொட்டுது பாரு. எங்க போனாலும் உங்க வேலையை ஆரம்பிச்சிடுற.
கம்பெனி சீக்கிரத்தை வெளியே சொல்லாதடா, வாய மூடுறா.
ஆ சாப்பிடு சாப்பிடு. மோகனா ஏதாவது தெய்வ குத்தம் ஆகி போச்சா?
யார் சொல்றது?
சீதா என்ன லைனா நடக்கிறீங்க?
அது
வெள்ளை கோடு மேலேயே போனா பத்திக்காது.
இந்த வெள்ளைக்கோட்டை தாண்டா கால் சுட மாட்டேங்குது.
ஓஹோ, நீ கண்டுபிடிச்சதா இப்போ?
அதுதான் ஆமா நான் கண்டுபிடிச்சேன். அதனால எல்லாரும் நான் அதுல நடந்து போயிட்டு இருக்கோம்.
சரி ஓகே.
ஃப்ரெண்ட்ஸ், சாமி பார்க்க போறோம். சாமிக்கு வந்து நாங்க இந்த புடவை வந்து எடுத்துக்கோம். சாமி
உடச்சிடு அந்த காரை உடச்சிட்டு வந்துடு. காரு உடஞ்சுதான் பிரச்சனை, கை உடஞ்சா கூட நம்மளோட போயிடும் அந்த பிரச்சனை. ஆமா.
இந்த புடவை தான் நாங்க வந்து பச்சையம்மனுக்காக வாங்கியிருக்கோம்.
ஆ
இதுதான் இப்போ சாமிக்கு வந்து சாத்த போறோம். ஆனா சாமி கிட்ட வந்து மூலஸ்தானத்துக்கு போக முடியுமானே தெரியல, அவ்வளோ கூட்டமாங்க.
ஆ சீதா, சாமி கும்பிட்டியா?
கும்பிட்டாங்க, செம கூட்டம். அங்க பாருங்களேன், இங்க பாருங்க, லைன் பாருங்க, பாத்தீங்களா ஃப்ரெண்ட்ஸ்?
ஆமா.
இந்த லைன்ல போலாம் அப்படின்னு பார்த்தா கூட இது எல்லாமே வந்து 50 ருபீஸ் டோக்கன் போட்டு நின்னுட்டு இருக்காங்க. அதுக்கே இவ்வளவு கியூ நிக்குது. இதுக்கப்புறம் 500 ருபீஸ் தான், அதுக்கப்புறம் விஐபியா. இந்த மூணுத்துலயுமே நாங்க கிடையாது, ஒன்லி ஃப்ரீ தரிசனம் தான் பண்ணுவோம்.
கேமரா பார்த்து பேசுதா.
அவ்வளவுதாங்க, சாமி கும்பிட்டோம்.
ஆனா வெயிலுக்கு ஏத்த மாதிரி நல்லா சூப்பரா சீட் போட்டு வச்சுக்கிறாங்க.
அது வந்து ஆடியில நிறைய பேர் வருவாங்கன்னு சொல்லிட்டு அது பண்ணிருக்காங்க போல, நல்ல விஷயம். எங்க அம்மா கேட்டு வர போயிருக்காங்க.
அங்க ஒரே கூட்டம் ஃப்ரெண்ட்ஸ். அதனால நான் பேசுறது சுத்தமா கேட்கல. என்னன்னா, நாங்க சேலை வந்து சாமிக்கு கொண்டு போனோம் இல்லையா சாத்துறதுக்கு, அது வந்து உள்ளேயே போக முடியல. ஏன்னா இன்னுமே வந்து ஒரு 500, 600 பேர் வந்து லைன்ல நிக்கிறாங்க. கியூ நகரவே இல்ல. அதனால அது ரொம்ப லேட் ஆயிடும். இன்னைக்கு நைட்டு ஃபுல்லா கூட ஆகும் அப்படின்னு சொல்லி கோவில்ல வந்து சொல்லியிருந்தாங்க மைக்ல. சரி, நம்ம இன்னொரு நாள் வந்து வந்து சாமி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வெளியவே நாங்க பொங்கல்லாம் வச்சு சாமி கிட்ட வந்து படைச்சிட்டு, அதுக்கப்புறம் வந்து சாரி எடுத்துட்டு போனோம்ல, அது வந்து ஆஃபீஸ் ரூம்ல குடுத்துட்டு வந்தோம். அவங்க வந்து நாளைக்கு நாங்க போட்டுருவோம் சாமிக்கு அப்படின்னு சொன்னாங்க. சரின்னு சொல்லி அங்க குடுத்துட்டு, அதுக்கப்புறம் வந்து நாங்க சாமி கும்பிட்டு வெளில வந்து கொஞ்ச நேரம் கோவில்ல உட்காரலாம்னு உட்காந்துட்டு இருக்கோம்.
எங்க ஆயா உனக்கு ஆயாவும் காட்டுவோம். எங்க ஆயா மாதிரி இருக்குது ஆயா.
எப்பவுமே வாழைப்பந்தல்ல பச்சையம்மன் கோவில்ல வந்து பார்த்தீங்கன்னா, ஆடி ஃபுல்லாவே ரொம்ப விசேஷமா இருக்கும். எல்லா நாளும் செம கூட்டமா இருக்கும். நெறைய கடைத்தெரு இருக்கும். வந்தது வந்தபடியே இருப்பாங்க எல்லாருமே பொங்கல் வைக்கிறதுக்கு, சாமி பார்க்கறதுக்குன்னு. இந்த டைமும் அதே மாரி தான். நாங்க வந்து தவறுதலா என்ன பண்ணிட்டோம்னா, பிளான வந்து ஆடிப்பெருக்கு அன்னைக்கு நாங்க வந்து கோவிலுக்கு வந்துட்டோம். அதுதான் நாங்க பண்ண மிஸ்டேக்கு. ஏன்னா, ஆடி திங்களுக்கும் கூட்டம் அதிகமா இருக்கும். வெள்ளிக்கும் கூட்டம் அதிகமா இருக்கும். இன்னைக்கு ஆடி பெருக்குன்றதுனால ஞாயித்துக்கிழமை வீக்கெண்டு. ஸோ எல்லாரும் நெறைய பேர் வந்துட்டாங்க. அதனால ஒண்ணுமே சமாளிக்க முடியல. எப்படியோ ஒரு வழியா வந்து நம்ம பொங்கல்லாம் படைச்சிட்டு, சரி ஓகே மறுபடியும் வந்து ஆடி முடிஞ்சதுக்கப்புறம் இன்னொரு நாள் 6 முறை வரலாம் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணிட்டு, இப்போ வந்து கிளம்புறோம். போற வழியில பார்த்தீங்கன்னா, நம்ம சப்ஸ்கிரைபர் பாப்பா ஒருத்தவங்க காலேஜ் படிக்கிறாங்களாம் அவங்க. அவங்க எனக்காக வந்து வளையல், அதுக்கப்புறம் அந்த வேல், முருகரோட வேலு, அப்புறம் குங்குமம் இதெல்லாம் வந்து எனக்காக வாங்கிட்டு வந்திருந்தாங்க. எனக்கு வந்து சத்தியமா நான் வேணாங்க, நான் ஒரே ஒரு வளையல் மட்டும் போட்டுக்கிறேன் உங்க ஆசைக்காக. இத நீங்க போட்டுக்கோங்க அப்படின்னு சொன்னா, அவங்க சுத்தமா கேட்கல. நீங்க எடுத்துட்டு தான் ஆகணும். ப்ளீஸ் சிஸ்டர்ன்னு சொன்னாங்க. சரி நம்ம வந்து வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லி நான் அந்த வளையல் வந்து நீங்களே போட்டு விடுங்கன்னு அவங்களே எனக்கு போட்டு விட்டாங்க. ரொம்பவே அன்பா இருந்துச்சு.
கண்டிப்பா எங்க வீட்டுக்கு வாங்க.
உங்க பேர் என்னம்மா? சத்யா. சத்யா வந்து எனக்காக இந்த வேல் எனக்கு ரொம்பவே எமோஷ்னலா இருக்கு, ரொம்ப சந்தோஷமா இருக்கு இன்னைக்கு. எனக்காக வாங்கிட்டு வந்தாங்களா அவங்க. தேங்க்யூமா, போதுமா. அப்படி வாங்க மோனா மோனா கட்டல மோனா டயர்டாகி போச்சு பாவம்.
சாப்பிடு சாப்பிடு எல்லாம். அது வேணாம்
அது டிராவல் பண்ணி டிராவல் பண்ணி
பேருங்க போட்டு.
இந்த பிழைப்பு பிழைக்கிறதுக்கு நீங்க பிச்சை எடுக்கலாம்.
ஆ
ஃப்ரெண்ட்ஸ் சாப்பிட்டு முடிச்சுட்டு அப்படியே நாங்கள் வந்து எல்லாத்தையும் பொட்டி பொடிக்கையெல்லாம் கட்டிட்டு மறுபடியும் வீட்டுக்கு வந்து கிளம்பிட்டோம். போகிற வழியில் ரொம்ப அழகாயிடுச்சு, மழை வர மாதிரி. டைம் வந்து இப்போ ஈவினிங் 5 மணி ஆகுது. ஸோ நாங்கள் கிளம்ப ஆரம்பிச்சிட்டோம். இங்கேருந்து நம்ம வீட்டுக்கு போகிறதுக்கு வந்து ஒரு 45 மினிட்ஸ் அந்த மாதிரி ஆகும்.
என்ன வீட்டுக்கு போவோமுங்க நீங்கிட்ட?
மழை வந்துச்சுங்க.
மழை வந்துச்சா?
நம்ம வந்து என்னைக்கெல்லாம் கோயிலுக்கு போறோமோ இல்ல வெளியில எங்கேயாவது வந்து நல்ல விஷயத்துக்கு போறோமோ அன்னைக்கு வந்து மழை வந்துச்சுன்னா அது நம்ம செஞ்சது வந்து சாமிக்கு வந்து நிறைவாயிடுச்சுன்னு அர்த்தம்.
ம். அப்படியா?
பாத்தீங்களா மழை வருது. ஒரே ஒரு சின்ன கஷ்டம் என்னன்னா நாவல் பழமே பொறிக்கின்னு வரலங்க.
ஆஹா.
வழி ஃபுல்லா நாவ மரம் தான்.
ஆ.
இப்ப அங்க நிக்கிறேன் இங்க நிக்கிறேன்னு சொல்லி சொல்லி கூட்டு வந்தாங்க இவ்வளவு தூரம். மழை வந்தாலும் பரவாயில்ல, இப்ப போற வழியில ஒரு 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 டேர்ன் வரும்ல, அங்க ஏகப்பட்ட மரம் இருக்கு. நிக்கிறீங்க, நான் ஒரு கவர் போட்டா ரொப்பிட்டு தான் வருவேன்.
மழை பெஞ்சிச்சு, மரம்லாம் வழுக்குமே.
கீழே போறீங்கன்னா தான் போதும், காத்துல விழும். இப்ப
ஓஹோ, காத்தடிக்குதா? எங்க போறாரு மாமா?
மழை துளி பட்டு கீழே விழும்.
ஆ ஆ. சீதா, மழையில தேவையா இது?
ஒண்ணு கூட கிடைக்கலங்க, நிறைய கீழே விழுந்து போயிட்டு இருக்கு.
ஆ.
எல்லாமே வந்து அழுகி போயிட்டு இருக்கு. இப்ப மழையில வந்து எங்க மாமா ஏறி மரத்து மேல ஏறி உழுக்குறேன்னு சொன்னாரு. சரி வழுக்கிடும்னு விட்டுட்டோம் நாங்க.
ஓஹோ,
இந்த நாவப்பழத்தை கவரே எடுத்துன்னு வந்தேன், தலையிலாவது போட்டுக்கிறேன் விடுங்க.
சரி. ம். அதிகமாக வருதுவா, போயிடலாமா?
வாங்க வந்துச்சு.
ஆமா.
போன் உள்ள வச்சிடலாமா? வாட்டர் ப்ரூஃப் தானே நம்ம போனு.
நாவல் பழத்தோட மோகம் வந்து பாருங்க, மழையில கூட நனைஞ்சிட்டு நாங்க சாப்பிடுவோம்.
அங்க எங்க அம்மா பாருங்க இன்னும் எத்தனை வருவாங்களே.
ம் ம்.
ரோடா
ஆமா.
வண்டியில போய் விழுந்துட போற. ஆமா
சரியான இடம்பா கோயில்.
அம்மா இது நல்லாதான் இருக்கு. அம்மா இனிப்பா இருக்கும் அந்த மரம்.
ஆ.
மண்டவலி வரப்போது இருக்கு. அங்க போயிடலாம். ஃப்ரெண்ட்ஸ் வீட்டுக்கு கிளம்பலாம்னு நினைச்சோம். அங்க நின்னும் பாத்தீங்களா கொஞ்சம் தூரத்துக்கு முன்னாடி ஒரு 10 ஸ்டெப் தான் எடுத்து வச்சோம் வண்டியில, அதுக்குள்ள மறுபடியும் மழை. இங்க பாருங்க, பின்னாடி பாருங்க, எங்க அம்மா என்ன பண்ணிருக்காங்க பாருங்க. நான் சொன்னேன் சாமிக்கு மன நிறைவு ஆயிடுச்சுன்னா நமக்கு வந்து மழை வருதுன்னு. ஆனா இவ்ளோ மழை வருது, அவ்வளவு குளிர்ச்சி ஆயிடுச்சு சாமி மனசு.
நாங்க வந்து நம்ம சாரி பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணோம் இல்லையா ஜான்வரியில. ஜான்வரி ஸ்டார்ட் பண்ணும்போது ஒரு வேண்டுதல் வச்சிருந்தோம். அது வந்து இப்பதான் பண்ண முடிஞ்சிச்சா, ரொம்ப சந்தோஷமா இருக்கு எனக்கு. ஒரு வழியா அப்பாடா சாமி கிட்ட வந்து நம்ம வேண்டுனதை நிறைவேற்றிட்டோம்னு ஒரு திருப்தி இருக்கு மனசுல எனக்கு. எந்த கோயிலுக்கு போனாலும் வேக் வந்து சாமி கிட்ட இருந்து வச்ச மாலையை கொண்டு வந்து அவர் வண்டிக்கு போட்டுருவாரு. அவர் வண்டி வந்து பக்திகரமா வச்சிருப்பாரு எப்பவுமே. இன்னைக்கு காலையில பாருங்க கோவிலுக்கு போறோம்னு சொல்லி சீக்கிரம் சீக்கிரமா வண்டியெல்லாம் கழுவி மாலையும் போட்டாரு பாருங்க ரெடியா. மழையில கூட நனைஞ்சிட்டு அந்த மாலையை கட்டி வச்சிருக்காரு. ஸோ செம மழைங்க, வழியெல்லாம் ஒரே மழை, பாத்தீங்கன்னா தெரியும்.
ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ்.
ஃபுல்லா நனைஞ்சிட்டு வீட்டுக்கு வந்து சேர்ந்துட்டோம்.
ஆமாம்.
அவ்வளோதாங்க. இன்னைக்கு ரொம்பவே ஹாப்பியான ஒரு நாளாக இருந்துச்சு. ரொம்ப ரொம்ப ஒரு பாசிட்டிவாக இருக்குது உண்மையாகவே. நீங்கள் உங்கள் குலதெய்வ கோயிலுக்கு போயிட்டு வந்தீங்களா ஆடி மாதம் அப்படின்னு கண்டிப்பாக கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இந்த மாதிரி அழகான வீடியோஸ் பார்க்கறதுக்கு நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நீங்கள் வந்து நிறைய வீடியோஸ் பார்க்க முடியும். ஸோ Seetha's Lifestyle இந்த சேனலை தான் நம்ம வந்து vlogsலாம் ரெகுலராக போட்டுட்ருக்கோம். ஸோ இந்த சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்னொரு அழகான வீடியோ சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் and Vivek.
Seetha, Bye bye.
Bye.